இருக்கிறது விசில் சின்னம். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தூங்கிக் கொண்ட இடத்திலே காதிலே சென்று விசிலை அடித்து விடாதீர்கள், ஓட்டு போய்விடும். பஸ் ஸ்டாண்டிலே வயதிலே இருக்கின்ற தடுமாறி கொண்டிருக்கிற பெரியவர் இருக்கிற திடீரென்று விசில் அடித்தால் அவர் தடுமாறி போய்விடுவார். ஆகவே நம்முடைய விசிலை பொறுத்தவரை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் நாம் போடுகிற வாக்கிலே தான் நம்முடைய வெற்றி வரலாறு இருக்கிறது என்பதை மறக்காமல் நம் பணிகளை ஆற்றிடல் வேண்டும். இங்கே வந்திருக்கிற நீங்கள் அத்தனை பேரையும் நான் காணுகிறேன், உணர்ச்சி வசமாக இங்கே இருக்கிறீர்கள்.
நிறைய பேர் இவங்களுக்கு சிம்பிள் கிடைக்குமா, அப்படி கிடைக்குமா, இருநூத்தி முப்பத்தி நாலு தனித்தனியா கொடுத்து இவங்களை காலி பண்ணிடுவாங்க. நான் திருப்பியும் சொல்றேன், ஆனா இந்தியா முழுசும் எலெக்ஷன் கமிஷன் மேல பெரிய நம்பிக்கைகள் யாருக்கும் கிடையாது. ஆனா உங்களுடைய ஏதோ ஒரு ஃபேன் உங்களுக்காக சைனை போட்டு உங்களுக்காக சைனை போட்டு விசில் சின்னத்தை கொடுப்பா, யார் எதிர்த்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு கூட்டத்தை இந்தியா முழுசும் உருவாக்கி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா? ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி உங்களுக்காக உங்களுடைய முகத்திற்காக ஒரு சைனை போட்டாரு பாத்தீங்களா? எனக்கே ஷாக்கு. இந்த மாதிரி எந்த கட்சி தலைவருக்கு நடந்தது கிடையாது. இதுக்கு மேல என்ன வேணும்? கேக்குறாங்க நமக்கு வந்து பிஎல்ஏ மெம்பர்ஸ் இருக்காங்களான்னு. நமக்கான பிஎல்ஏ மெம்பர்ஸ் எழுபதாயிரம் பேர் இருக்காங்க, அது ஓகே. ஆனா திமுக இன்னும் புரியல. மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய அமைச்சர் வீட் உங்களுடைய அமைச்சர் வீட்டிலேயே எங்களுடைய ஸ்லீப்பர்ஸ் இருக்காங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுடைய முன்னாள் அமைச்சர் வீட்டிலே எங்களுடைய ஸ்லீப்பர்ஸ்ல இருக்காங்க. அண்ணன் திருமானன் அவர்களே, நீங்க என்ன எவ்வளவு வேணா திட்டிக்கோங்க, ஆனா உங்க உங்க கட்சி மாறி ரொம்ப நாள் ஆச்சுங்க. அங்க நீங்களும் ஒரு இருபது பேர் மட்டும்தான் இருக்கீங்க உங்க கட்சியில. நாங்க ஏன் உங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டேங்கிறோன்னா, ஒரு இருபது முப்பது கட்சி தலைவர்கள் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா தொண்டர்கள் மொத்தமா இங்க மாறிட்டாங்க.